மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள் இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். பாமகவை கண்டு அதிர்ந்து போன திமுக அதிமுக என்ன செய்வது என்றே தெரியாமல் களத்தில் பாமகவை வீழ்த்துவதற்கு வழி தெரியாமல் எதிரும் புதிருமாக களத்தில் இருந்த இரண்டு திராவிட கட்சிகளும் கைகோர்த்து பாமகவை வீழ்த்துவதற்கான வியூகங்களை வகுத்துக் கொண்டிருக்கிறதாம் களத்துல. ஒருவேளை பாமகவை நாம் வீழ்த்த தவறிவிட்டால் ரெண்டு கட்சியிலையும் நீங்க இருக்கிற கட்சியில உங்களுக்கு மரியாதை இருக்காது, பதவி போயிடும். நான் இருக்கிற கட்சியில நான் அமைச்சராக கூட இருக்க முடியாது, என்ன வெளியே அனுப்பிச்சிருவாங்க. நீங்களும் அந்த கட்சியில இருக்கணும், நானும் இந்த கட்சியில இருக்கணும், இந்த பதவியில இருக்கணும் அப்படின்னா பாமக தோற்கணும். இதற்கு நம்மால் முடிந்த வேலையை நாம ரெண்டு பேரும் கூட்டாவே சேர்ந்து செயல்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினுடைய அமைச்சரும் அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்களும் சேர்ந்து பாமகவை வீழ்த்துவதற்கான சகுனி வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் களத்துல. அது என்ன சகுனி வேலை, எங்கு இதுவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி தான் இந்த காணொலியில் முழுமையும் பார்க்கவிருக்கிறோம். வாருங்கள் அன்பு உறவுகளே. நம்ம MRK Panneerselvam அவர்கள் இப்பொழுது வேளாண் துறை அமைச்சராக இருக்கின்றவர். பெயருக்கு மட்டும் வேளாண் துறை அமைச்சராக இருக்கிறார். ஆனால் வேளாண் துறை தான் நடு ரோட்டுக்கு வந்து உட்கார்ந்துட்டு கிடக்குது. பெயருக்குத்தான் வேளாண் துறை, ஆனால் அவர் சார்ந்த துறையெல்லாம் நடு ரோட்ல வந்து உட்கார்ந்து போராடுது. அப்படி உட்கார்ந்து போராடனா அவங்கள தூக்கி உள்ள போட்டு குண்டாச போடுது அந்த துறை தான் வேளாண் துறை. அந்த வேளாண் துறை அமைச்சராக இருக்கின்ற MRK பன்னீர்செல்வத்துக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறி இருக்கிறார்களாம் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர்கள். அதிலும் மிக முக்கியமாக கடலூர் வேட்பாளர் தங்கர் பச்சானும் தர்மபுரி வேட்பாளர் சௌமியா அன்புமணி அவர்களும் தோற்கடித்தே தீர வேண்டும் என்று கடலூர்ல விஷ்ணு பிரசாத்தும் தர்மபுரியில மணியும் ஜெயிக்கணும். இந்த ரெண்டு பேரும் வெற்றி பெறலைன்னா நான் அமைச்சர் பதவியிலிருந்து வீட்டுக்கு போயிடுவேன். அதிமுகவும் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு உங்களால அரசியல் பண்ண முடியாது. ஏன்னா பாமக வெற்றி பெற்று விட்டால் நம்ம எல்லாரும் அவங்க கிழிச்சு தொங்க விட்டுடுவாங்க அப்படின்னு சொல்லி இந்த கூட்டு களவாணிங்க, எந்த கூட்டு களவாணிங்க அப்படின்னா இப்ப MRK பன்னீர்செல்வத்துக்கிட்ட தான் தர்மபுரியோட பொறுப்பை கொடுத்திருக்காரா மு க ஸ்டாலின். நைட்டும் பகலுமா கோவணத்தை கூட இறுக்கி பிடிச்சிட்டு படுத்துட்டு கிடக்கிறாரா MRK Panneerselvam. அந்த அளவிற்கு தர்மபுரியில சௌமியா அன்புமணி அவர்களுக்கு நாளுக்கு நாள் வந்துட்டு வாக்காளர்களுடைய அந்த வரவேற்பும் செல்வாக்கு வந்துட்டு அவருக்கு பெருகிக்கிட்டு இருக்க, அதிர்ச்சியில நடுங்கி போயிருக்கிறாரா எம்ஆர்கே. அதிமுகவின் முன்னாள் அமைச்சரான கேசி அன்பழகனுக்கு போன போட்டு பக்கம் சௌமியா அன்புமணி களத்துல இறங்கி தர்மபுரியில என்ன அதிர வச்சிட்டு இருக்காங்க, நீங்க என்ன ஜெயிக்கவா போறீங்க, நீங்க ஒரு பக்கம் குறுக்க மறுக்க போய்கிட்டு ஓட்டை ஏன் பிரிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேசி அன்பழகன் கிட்ட போன பண்ணி செல்லமா கேட்டிருக்கிறாரா எம்ஆர்கே பன்னீர்செல்வம். செல்லமானா ரெண்டு பேரும் நட்பா இருக்கிற மாதிரியே நீங்க வேற, நீங்க ஒன்னும் ஜெயிக்க போறதில்ல, ஒண்ணு ஜெயிச்சா திமுக ஜெயிக்கணும், இல்லைன்னா பாமக ஜெயிக்கணும், நீங்க ஜெயிக்க போறதில்ல, இதனால உள்ள குறுக்க மறுக்க நுழைஞ்சு ஓட்டை நீங்க வேற செதறடிச்சீங்கன்னா வெற்றி வந்துட்டு இடம் மாறி பாமக பக்கம் போயிட்டா 5 ஆண்டுகளுக்கு நம்ம ரெண்டு பேருமே அரசியல் பண்ண முடியாத போயிடும் தர்மபுரியில. அதனால வந்துட்டு கொஞ்சம் உங்களுடைய வேகத்தை அடக்கி வாசிங்க அப்படின்னு எம்ஆர்கே பன்னீர்செல்வம் கேபி அன்பழகனுக்கு செல்லமா சொல்ல, உடனே கேபி அன்பழகன் என்ன பண்ணிருக்காரு, அதிமுகவினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கின்ற கேபி முனிசாமிக்கு இந்த தகவலை கொடுத்திருக்கிறார். கேபி முனிசாமிக்கு இந்த தகவல் போன உடனே கேபி முனிசாமி எது என்ன நடந்தாலும் பரவாயில்ல, தர்மபுரியை நம்ம ஜெயிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லி அவரும் வந்துட்டு சபதம் எடுத்திருக்காராம். தர்மபுரியில நம்ம இந்த முறை ஜெயிக்கலனா பாமக ஒருவேளை தர்மபுரியில் ஜெயிச்சிட்டா அடுத்த 5 ஆண்டுகளுக்கு தர்மபுரி தொகுதியில நம்ம உள்ளவே நுழைய முடியாத ஒரு நிலைமை வந்துடும், அதனால தர்மபுரியில நம்ம வென்றே காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக ஒரு பக்கம் கங்கணம் கட்டி கொண்டு களத்துல நிக்குது. அதிமுக வேட்பாளர் டாக்டர் அசோகன் வன்னியர், அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளராக இருக்கின்ற ரவி அவர்களுடைய மகன் தான் இந்த டாக்டர் அசோகன், இவரும் ஒரு வன்னியர். அதே போல திமுகவின் வேட்பாளராக இருக்கின்ற வழக்குரைஞர் ஆ மணி, இவரும் வந்துட்டு வன்னியர். சௌமியா அன்புமணி, இவரும் வன்னியர். களத்தில் மும்முனை போட்டியில் முந்துகின்றவர் சௌமியா அன்புமணி. சௌமியா அன்புமணி முந்துவதை எப்படியாவது பின்னுக்கு தள்ள வேண்டும் என்று மு க ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் மாறி மாறி தர்மபுரிக்கு போயிட்டு மக்களை வந்துட்டு ஒரு மாறி மாறி தர்மபுரிக்கு போயிட்டு எப்படியாச்சும் தர்மபுரியை வென்றணும் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் போராடுறாங்க. இன்னொரு பக்கம் அதிமுக வந்துட்டு நம்மால முடிஞ்ச அளவுக்கு போராடி எப்படியாச்சும் தர்மபுரியை வென்றணும் அப்படின்னு அதிமுக நினைக்குது. இதுல தர்மபுரியில பாமகவுக்கு என்ன ஒரு பிளஸ் அப்படின்னா, தர்மபுரி தொகுதியை பொறுத்தவரையில இதுவரையில் எந்த ஒரு பெண் வேட்பாளர்களும் தர்மபுரி தொகுதியில போட்டியிட்டதே கிடையாது. முதல் முறையாக ஒரு பெண் வேட்பாளர் தர்மபுரி களத்தில் நிற்கிறார்கள். இது முதல் அவருக்கு சாதகமான விஷயம். இரண்டாவது சாதகமான விஷயம் சௌமியா அன்புமணி அவர்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தா, பெண்கள் மத்தியில மிகவும் எளிமையாக பழகக்கூடிய ஒரு நபராக மக்கள் கிட்ட மிகவும் நெருக்கமா ஆயிட்டாங்க இந்த ஒரு வாரத்திலேயே. இது வந்துட்டு திமுக அதிமுகவை சார்ந்த வேட்பாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்துல 4 வாக்குகள் இருக்கிறது அப்படின்னா, கணவன் மனைவி 2 பிள்ளைகள், இந்த 4 வாக்குகள் ஒரு குடும்பத்துல இருக்கிறதுனா இந்த குடும்பத்து வாக்கை ஒற்றுமையா ஒரு கட்சிக்கு வரவழைக்க வேண்டும் அப்படின்னா பெண்களை கவர் பண்ணா முடிஞ்சுது. இதைத்தான் ஜெயலலிதா இருந்த வரைக்கும் செய்து கொண்டிருந்தான். தர்மபுரி தொகுதியில இப்ப அந்த விஷயத்தை சௌமியா அன்புமணி அவர்கள் கச்சிதமாக செய்து கொண்டிருக்கிறார். இதை பொறுத்து கொள்ள முடியாத திமுகவும் அதிமுகவும் என்ன செய்வது என்றே தெரியாமல் பல வழிகளில் சௌமியா அவர்களை களத்தில் வீழ்த்துவதற்கு போராடுகிறார்கள். ஆனால் சௌமியா அவர்கள் முந்திக் கொண்டே செல்லுகிறார். சௌமியாவை வீழ்த்துவதற்கான இவர்கள் வகுக்கின்ற அத்தனை வியூகங்களும் தோல்வியிலேயே முடிகிறது. இவர்கள் இப்பொழுது போட்டிருக்கின்ற இந்த வியூகங்கள் ஒருபோதும் அவர்களுக்கு கை கொடுக்காது. காரணம் என்னன்னா, திமுக அதிமுக ரெண்டு பேருமே களத்திலையும் சரி நேரடியாகவும் சரி இவர்கள் எதிரும் புதிருமாகத்தான் எப்பொழுதுமே இருப்பார்கள். அதற்கு காரணம் என்னன்னா, அண்ணன் திமுகவில் தம்பி அதிமுகவில் இருந்தா அண்ணன் வீட்டு பங்கனுக்கு தம்பி போக மாட்டான், தம்பி வீட்டு பங்கனுக்கு அண்ணன் போக மாட்டான். இந்த அளவிற்குத்தான் அந்த கட்சிகள் அவர்களுடைய நட்பை பாராட்டி வைத்துக் கொண்டிருக்கிறது. இதுதான் திராவிட கட்சிகளின் பச்சோந்தி அரசியல் பிழைப்பு. பச்சோந்தி அரசியல் பிழைப்பு. தாங்கள் வாழ வேண்டும் என்பதற்காக எதை வேண்டும் என்றாலும், எந்த குடும்பம் அழிஞ்சா எனக்கு என்னையா, அண்ணன் தம்பி அவன் வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு செத்தா எனக்கு என்ன, எனக்கு என் கட்சி ஜெயிக்கணும், என் வேட்பாளர் ஜெயிக்கணும், நான் அதிகாரத்தில் இருக்கணும், நாங்க இருக்கிற வரைக்கும் ஆட்சியில் இருக்கணும், இவ்வளவுதான் எங்களுக்கு. நீங்க அண்ணன் தம்பி அடிச்சுக்கிங்க, உதச்சிக்கிங்க, குத்திக்கிங்க, என்னன்னா பண்ணிக்கிங்க, எங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்ற இயக்கம்தான் ரெண்டுமே. இதுக்கு அதுவோ அதுக்கு இதுவோ விதிவிலக்கு அல்ல. பாமக அப்படியான இயக்கம் அல்ல. பாமக மண்ணோடும் மக்களோடும் மக்களின் வாழ்வியலோடும் நெருங்கிய தொடர்பு இருக்கின்ற ஒரு மாபெரும் இயக்கம், மக்களுக்காக உருவாக்கப்பட்ட மக்கள் இயக்கம். அந்த இயக்கம் இந்த முறை 10 தொகுதிகளில் முத்தான 10 வேட்பாளர்களை மருத்துவர் ஐயா அவர்கள் நிறுத்தி இருக்கிறார். இந்த 10 வேட்பாளர்களும் களத்தில் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் திமுகவும் அதிமுகவும் அந்த கடைசி 19ஆம் தேதி வாக்குப்பதிவு என்றால் 17ஆம் தேதி இரவும் 18ஆம் தேதி இரவும் இவர்கள் நடத்துகின்ற இறுதிப் போட்டியிலே திமுக வெல்லுமா அதிமுக வெல்லுமா என்பதைத்தான் இவர்கள் முடிவு செய்வார்கள். ஏனென்றால் இறுதிப் போட்டி 17ஆம் தேதி இரவு 18ஆம் தேதி இரவு 2 நாட்களுக்கும் இவர்களுக்கு இறுதிப் போட்டி தான். தமிழ்நாடு முழுவதற்கும் ஏற்கனவே கொண்டு போய் பதுக்கி வைத்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை பரிசு பொருட்களையும் டிஸ்போஸ் பண்ணுவாங்க. பரிசு பொருட்கள் என்று சொன்னால் சோப்பு டப்பா இல்லை, கோற்று கோழி பிரியாணி, அதற்கு உண்டான சன்மானம். அந்த சன்மானத்தை மறுநாள் காலையில கொண்டு போய் ஒயின் ஷாப்ல கட்டிடணும். இந்த திட்டமா அவங்க கிட்ட இருக்கும். இதையெல்லாம் போட்டு கொண்டு போய் சேர்க்க வேண்டியதை சேர்த்துட்டு மறுநாள் பூத்து வாசப்படியில போய் உட்கார்ந்துருவானுங்க இவனுங்க. எதற்கே? நேற்று நம்ம கிட்ட காசு வாங்கினவன் எல்லாரும் கரெக்டாக பூத்துக்கு வரானுங்களா இல்லையா அப்படின்னு கண்காணிக்கிறது. இப்படி கரெக்டாக வந்து உள்ள போய் அப்படின்னு அவன் சொல்லிட்டு போற வரைக்கும் இவன் நெஞ்சில தண்ணி இருக்காது. ஏன்னா இவனுக்கு இருக்கிற பதவியே இவனுக்கு மேலே இருக்கிறவன் பிடிங்கிடுவான்.
அவனுக்கு இருக்கிற பதவியை அவனுக்கு மேல இருக்கிறவன் பிடிங்கிடுவான். இதையெல்லாம் காப்பாத்திக்கணும் அப்படின்னா மக்களை முட்டாளாக்கணும். மக்களை முட்டாளாக்குவதில் முந்துவது திமுகவா அதிமுகவா? இவர்களுக்குள்ள இருக்கின்ற போட்டி இதுதான். பாட்டாளி மக்கள் கட்சி அப்படியானது அல்ல. மண்ணையும் மக்களையும் மக்களின் வாழ்வியல் உரிமையும் எதிர்கால தலைமுறைகளையும் அவர்களுக்கான வாழ்வியலையும் இங்கு நிலைநாட்டுவதற்கு அது பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறணும், மக்கள் அதிகாரத்துக்கு வரணும். அப்படி ஒரு நிலையை மக்கள் உருவாக்கி தந்தால் நாட்டின் தலையெழுத்தை மாற்றி எழுதுகின்ற காலம் வெகு தொலைவில் இல்லை. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.